கோயிலில் இருக்கிற எண்ணற்ற சிற்பங்களில் அந்த சிற்பங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, அந்த சிற்பத்தின் மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வராங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தேடி நான் அந்த சிற்பங்களை டீகோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்த காலத்தில் இருந்து இன்ன வரைக்கும் இப்படி ஒரு சிற்பங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் பிரமிப்பை தரக்கூடிய வகையில் இந்த சிற்பம் எனக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த சிற்பம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாம்பாட்டி சித்தர் இவர் 18 சித்தர்களில் இவரும் ஒருத்தர். இவர் பாம்புகளை கையாளுவதில் பயங்கரமான திறன் கொண்டவர் அப்படிங்கிறதுனால இவரோட பெயர் பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுவதாக சொல்லுவாங்க. ஆனால் இவரை யோக நெறியில் பார்த்தோம் அப்படின்னா குண்டலினி அப்படிங்கிறத பாம்போட குறியீட்டில் குறிப்பிடுவதனாலும் குண்டலினியில் இவர் ரொம்ப சிறந்து விளங்குனதுனாலையும் அதனாலையும் இந்த பெயர் வந்திருக்கலாம் அப்படிங்கிற கருத்து இருக்குது. பாம்பை பிடிச்சு அதை ஆட்டி வைப்பது, அதோட விளையாடுவது, இதிலெல்லாம் ஆக சிறந்தவராக இவர் திகழ்ந்தார். வாழ்க்கையோட நிலையாமை, உடலின் தன்மை, உறவின் தன்மை, உலக மாயை, நிலையானவை எவை, நிலையற்றவை எவை, இவற்றை பற்றிய பல பாடல்களை ரொம்ப எளிய தமிழில் பாடியிருக்காரு. இவரோட கருத்தை சொல்லி அந்த கருத்தின் நிமித்தமாக மகிழ்ந்தாடு பாம்பே என்று அவர் சொல்கிற ஒவ்வொன்றும் அந்த பாம்புக்கு சொல்லுவது போலவே இருக்கும். அதாவது எதிரில் ஒரு பாம்பை இருக்கிற மாதிரி உருவகம் செஞ்சு அவர் சொல்லுவார். ஆனால் அது எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாம்புக்கு அவர் உபதேசம் செஞ்சார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாம்பெல்லாம் ஒன்றுமே இல்லாதவை. உள்ளிருக்கும் பாம்பு சக்தியின் மூலம் அப்படிங்கிறத தான் அறிந்த உண்மையை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் உறக்க சொன்னவரும் இவர்தான். உடலை பற்றி சொன்னாலும் சரி, உள்ளத்தை பற்றி சொன்னாலும் சரி, அதை கடைசியில் குண்டலினியில் வச்சு தான் முடிப்பார். அதை எழுப்பி ஆட்டி வைக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சு அவரே அதுக்கு உதாரணமாக இருந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் அவருடைய பாடல் மூலியமாக நிரூபிச்சும் இருக்கார். இப்போ நான் சொன்னதை வச்சு ஏன் இந்த சிற்பத்தை அவரோடு ஒப்பிட்டு சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியல அப்படின்னாலும் இன்னும் இந்த சிற்பத்துக்கு ஈக்குவலண்ட்டாக நிறைய சிற்பங்கள் இருக்குது. அதோட இதை கனெக்ட் பண்ணி இன்னும் தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.